வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: ஆடம்பரமாக வாழ்வது தவறா? மனிதனிடம் உடல், உயிர், மனம் என இருந்தாலும் மனதின் வேலைகள்தான் என்ன? மனத்தின் முதல் வேலை அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவற்றை உணர்வது. மனத்தின் இரண்டாம் வேலை தேவைகள் மூன்றையும் காப்புகள் மூன்றையும் நிறைவு செய்து கொள்வது. பசி என்பது உடலின் தேவையானாலும் நிறைவு செய்வது மனம் மட்டுமே. அதாவது மனம் தன் புலன் வழியாக சென்று பொருள்களை தேடி உடலுக்கு தேவையானவற்றை கொடுப்பது. மனம் இயங்காமல் உடல் இயங்காது. மனம்தான் உடலை பயன்படுத்தி உடலின் தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும். எனவே தேவைகள் மூன்றும் காப்புகள் மூன்றும் உடலின் தேவை மட்டுமே. அவைகள் மனதின் தேவை அல்ல என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன், எப்படி என உதாரணத்துடன் விளக்கும் அளவிற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் எப்படியெல்லாம் உடலுடன் தொடர்பு கொண்டு தேவைகளை நிறைவு செய்கிறது என்பதில் சிறிதும் ஐயமில்லாமல் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐந்தறிவு வரை உள்ள ஜீவன்கள் உடலின் தேவைகளை தம் மனதால் நிறைவேற்றி கொண்ட பிறகு நிறுத்தி விடுகின்றன. மனிதனானவன் உடலின் தேவையை நிறைவு செய்த பின்னரும் அதனை தொடர்கிறான். உடலின் தேவையை மனதின் தேவையாய் மாற்றி விடுகிறான். மனமானது உடலின் தேவையை மறந்து ருசியாக இருக்கிறதே என அதன் சுவையில் மயங்கி நிறைய சாப்பிடுகிறது. புலன் மயக்கத்தில் இருந்து கொண்டு உடலுக்கு தேவையில்லாததையெல்லாம் கொடுத்து கொண்டு இருப்பதே மனதின் மயக்கம் எனலாம். உணவில் அளவு முறை மீறும் போது அது வேறு ஒருவருக்கு உடையதாக இருப்பதால் கர்ம வினைகள் பதிந்து விடுகின்றன. தேவையின் அளவை மீறி சௌகரியத்துக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் வாழத் தொடங்கினால் கர்ம வினையும் கூடவே பதிவாகிறது. நான் ஆடம்பரமாக வாழ்வது தவறா என்று கேட்டால் தவறில்லை. ஆனால் உலகம் முழுவதும் அதே சௌகரியத்துடன் ஆடம்பரத்துடனும் வாழ்ந்தார்களானால் அதில் தவறில்லை.
அதில் தவறில்லை. நடைமுறையில் பத்து சதவீதம் மக்கள் ஆடம்பரமாகவும் மீதம் தொண்ணூறு சதவீத மக்கள் சாதாரண வாழ்க்கையையும் இன்னும் சில சதவீதம் தேவைக்கே இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது அது எப்படி சரியாகும்? இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வா- வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, ஆடம்பரமாக வாழ்வது தவறா? இது ஏதோ ஒரு தனி மனிதன் தனக்குள்ளாக இருந்து கேட்கக்கூடிய கேள்வியாக தோன்றுகிறது. நான் ஆடம்பரமாக வாழ்வது தவறா என்றால் அவர் எந்த அடிப்படையில் அவருடைய மனம் கேட்கிறது என்று சொன்னால், நான் எனது உடலாலும் எனது அறிவின் திறனாலும் பொருளை ஈட்டுகிறேன். சரி, அதில் நான் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் முடிந்த அளவுக்கு அறநெறியின் அடிப்படையில் பொருளை ஈட்டுகிறேன். சரி, இப்பொழுது நான் ஈட்டிய பொருளை வைத்துக்கொண்டு நான் சௌகரியமாக இருக்கிறேன். இன்னும் எனக்கு பொருள் அதிகமாக வருகிறது, நான் ஆடம்பரமாக இருக்கிறேன். நான் உழைத்து ஈட்டிய பொருளை வைத்து நான் ஆடம்பரமாக இருக்கிறேன். இது எப்படி தவறாக ஆக முடியும் என்று ஒவ்வொரு தனி மனிதனின் மனமும் கேட்கிறது. அந்த கேள்விதான் இன்று சிந்தனையாக இங்கு மலர்ந்திருக்கிறது. சரி, இப்போ அவர்கள் அளவில் அவர்கள் சொல்லுகின்ற அந்த விளக்கம் இப்பொழுது நாம் முழுமையாக அந்த விளக்கத்தை உணர்ந்து கொண்டு பார்க்க வேண்டும். இப்பொழுது நாம் உடல், உயிர், மனம் இணைந்த ஒரு இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் முதலில் உடலும் உயிரும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில முதல்ல அதுதான். அதுக்கப்புறம்தான் வாழ்தல் என்று மாறுகிறது. வாழ்க்கை என்பது உயிரோடு இந்த உடல் இருப்பது என்பது ஒரு வாழ்க்கை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள காலம்தான் வாழ்க்கை என்று சொல்லுகிறார்கள்.
அப்ப அந்த இணைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதற்குத்தான் தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று நிறைவு செய்யப்பட்டால் அந்த வாழ்க்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். அதை செய்து முடித்த பிறகு வாழ்தல் என்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும். அப்புறம்தான் வாழ்தலே இருக்கிறது. இப்போ இந்த வாழ்க்கை என்பதையே சௌகரியமாக ஆடம்பரமாக வைத்து கொண்டிருப்பதையே வாழ்க்கை வாழ்தல் என்று சொன்னால், அவர்கள் மனம் எதை உண்மையாக தேடியதோ அதை நிச்சயமாக அடைந்திருக்காது. ஆடம்பரமாக வாழ்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம், மிகவும் ஆடம்பரமாகவே வாழட்டும். அவர்கள் ஆயிரம் கோடி செலவு செய்து திருமணம் செய்கிறார்கள், ஆயிரம் கோடியில் ஒரு வீடு கட்டி கொள்கிறார்கள். எது வேணாலும் அவர்கள் அனுபவிக்கட்டும். ஆனால் அவர்கள் மனம் ஒரு நிறைவாக, அமைதியாக, ஆரோக்கியமாக, அன்பாக, ஆனந்தமாக இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால் அங்கு அதை தேடிக்கொண்டே இருக்கிறது. அதை அவர்களும் சொல்லுகிறார்கள், இதை தேடிக்கொண்டிருக்கிறோம். எப்பொழுது? இப்போ அவ்வளவு ஆடம்பரத்தின் உச்சத்திலிருந்தும் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்தால் அது கிடைத்து விடுமோ என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். இதுவரை தேடி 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 உயர்ந்து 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 வந்தீர்களே, இன்னும் கிடைக்கவில்லையே, இப்பொழுது இப்படியே சென்று கொண்டிருந்தால் எப்பொழுதுதான் கிடைக்கப் போகிறது என்று கேட்டால் அது அதுவும் ஒரு பாதைதான். என்ன என்று சொன்னால், இந்த மனம் அந்த இயற்கையாக நாம் உணரக்கூடிய உணர்வுகளை ஒடுங்கி நின்றும் உணர முடியும், விரிந்து சென்றும் உணர முடியும் என்பது உண்மைதான். விரிந்து சென்று உணர்வது என்றால் என்ன? இந்த பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்து பிரபஞ்சத்தை கடந்தால் அந்த உணர்வை எட்ட முடியும். ஒடுங்கினாலும் அதே உணர்வை எட்ட முடியும். இரண்டு வழிகள் இருக்கிறது. ஆனால் அந்த விரிந்து சென்று நான் அதை உணர முயற்சிக்கிறேன் என்பதில் விரிவதுதான் இந்த ஆடம்பரம். இப்ப அவர் எங்க விரிஞ்சிருக்காரு? இந்த உலகத்தில், இந்த ஒரு நாட்டில், இந்த ஒரு அளவில் இவர் என்ன செய்கிறார்? உலகத்தில் நான் முதல் பணக்காரராக இருக்கிறேன், இந்த அளவில் உயர்ந்திருக்கிறார்.
நன்றாக நினைத்து பாருங்கள், நீங்கள் அந்த உணர்வை அடைவதற்கு இன்னும் விரிய வேண்டிய இருக்கிறது. ஏன் இந்த உலகம், இந்த உலகத்தை தாண்டி அடுத்து போனீங்கன்னா இப்போ என்னாச்சு, பக்கத்துல இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இத்தனை கோள்கள் இருக்கிறது. இதையெல்லாம் எப்பொழுது நீங்கள் பெற்று அதிலிருந்து உயரப்போகிறீர்கள்? அதன் பிறகு கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் அத்துணையையும் கடந்து நீங்கள் போகும்பொழுது அங்கு அதே உணர்வை உணர முடியும். இப்ப அதை நோக்கிய பயணத்தில் தான் இப்பொழுது மெட்டீரியலாக விரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்குள் காலம் முடிந்துவிடும். இது நடக்காத காரியம். இதைத்தான் ஞானத்தை, ஞான பழத்தை பெறுவதற்காக முருகன் உலகத்தை சுற்றி வந்தார். ஆனால் இருந்த இடத்திலேயே அந்த பழத்தை பெற்றுவிட்டார் விநாயகர் என்று ஒரு கதையை சொல்லிவிட்டார். ஆக இந்த ஆடம்பரம் என்று அதை நோக்கி செல்லுகின்றோமே, அது அதுவும் எதை தேடுகிறது என்று சொன்னால், விரிந்து சென்று அதே அமைதியையும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் அதைத்தான் தேடுகிறது, அதைத்தான் தேடி போகிறது. ஆனால் தேடி போனவர்களெல்லாம் இன்னும் அதை பார்க்க முடியவில்லையே, நிலையாக அதை உணர முடியவில்லையே என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய மக்களும் அதை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? அவர்கள் அந்த ஆனந்தத்தின் உச்ச நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இப்பொழுது சௌகரியத்தை நோக்கி போவதும் ஆடம்பரத்தை நோக்கி போவதும் எப்படி என்று சொன்னால், இவன் தவறாக புரிந்து கொள்கிறான். அவன் ஆடம்பரமாக இருக்கிறான், அவன் முழுமையாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக அன்பாக நிறைவாக இருக்கிறான் என்று இவன் தவறாக புரிந்து கொள்கிறான். புரிந்து கொண்டு அதை நோக்கி ஓடுகிறான். அவனிடம் சென்று கேட்டால் தானே தெரியும், நான் ஆடம்பரமாக இருக்கிறேன், ஆனால் இந்த உணர்வுகளில் ஒன்றை கூட நான் நிலையாக அனுபவம் செய்ய முடியவில்லை, நான் தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்றுதான் அவன் சொல்லுகிறான். வெளியில் சொல்வதில்லை, வெளியில் சொல்வதில்லை. இப்போ அந்த மனிதனுக்கும் என்ன இருக்கும்? நாம் இவ்வளவு தேடி வந்து இங்கு பார்த்து நாம் இன்னும் உணரவில்லை என்று தெரிகிறது. நாம் இதையெல்லாம் சுலபமாக சொல்லிவிட்டால் அவர்கள் அங்கேயே நின்று விடுவார்களே, அவர்களும் ஓடட்டும், நாம் பட்ட கஷ்டத்தை எல்லாம் அவர்களும் அடையட்டும் என்று அவனும் சொல்லுவதில்லை. அதை நோக்கி ஓடுகிறான். இன்னைக்கு சமுதாயம் அப்படிதான் இருக்கிறது. அதை பார்த்து ஒரு கற்பனை, இதைத்தான் தூரத்து பச்சை என்று சொல்லுவார்கள். அங்கே பசுமையாக இருப்பது போல தெரியும், பக்கத்தில் போய் பார்த்தால் தான் தெரியும்.
எல்லாமே அப்படித்தான். அந்த அடிப்படையிலே இப்போ ஆடம்பரமாக வாழ்வது என்பதற்கு முதலாக சௌகரியமாக வாழ்வது என்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த சௌகரியமாக வாழ்வது கூட ஏற்றுக்கொள்ளலாம். அதுவும் தேவையின் அடிப்படையில் இருந்தால், அது அவரது வயதை பொறுத்து, அவரது உடல் நலத்தை பொறுத்து, அதற்கு தகுந்தாற்போல் இந்த தேவையை சௌகரியமாக அதை அனுபவித்துக் கொள்வது. அந்த சௌகரியம் என்பதும் தேவையை அடிப்படையாக கொண்டுதான் இருக்க வேண்டும். ஒருவருடைய வயது காரணமாகவும் முதிர்வு காரணமாகவும் அவரால் இப்போ பஸ்ஸில் பயணிக்க முடியவில்லை, அவர் கார்ல போறாரு அப்படின்னு சொன்னா, இப்போ இவர் என்ன சொல்றாரு? நான் உடலாலும் மனதா அறிவாலும் உழைத்து நான் நிறைய பணம் வச்சிருக்கிறேன், நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி நான் போறேன், ஏன் நானும் போறேன், நான் இருபத்தி ரெண்டு வயசுலயே நான் போறேன், என்னால் பஸ்ஸில் போக முடியும், ஆனால் நான் போறேன், கார்ல போறேன், சௌகரியமா போறேன் அப்படின்னு சொன்னா அதுவும் தவறாகி விடுகிறது. அந்த சௌகரியம் என்பதும் அந்த உடலின் அந்த நிலைக்கு தகுந்தவாறு அந்த சௌகரியம் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இப்போ இந்த இடத்திலே நான் இப்போ இந்த ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் அந்த நிறைவான உணர்வுகளை உணர முடியவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பது உண்மைதான். சரி, நான் இப்பொழுது அந்த தற்காலிக சுகத்தையே இப்படியே அனுபவித்து விட்டு சென்று விடுகிறேன். இப்ப இதில் என்ன தவறா என்பதுதான் இன்றைய கேள்வி. இது என்ன தவறா என்று கேள்வி. இப்பொழுது பாருங்கள், இந்த உலகில் இருக்கக்கூடிய உலகத்தில், இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் முழுவதும் இந்த இயற்கையால் கொடுக்கப்பட்டது. யாருக்காக கொடுக்கப்பட்டது? யாருக்காக கொடுக்கப்பட்டது? இந்த உலகில் வாழுகிற அனைத்து உயிரினங்களுக்கும் அது கொடுக்கப்பட்டது. தாவரங்கள் வந்தது, தாவரங்கள் அடுத்தது அடுத்த உயிருக்கு உணவாக மாறியது. இப்படி ஒவ்வொன்றாக வந்தது. இப்பொழுது மனிதனுக்கு என்று எடுத்துக்கொள்வோம். இந்த மனிதனுக்கு இந்த பஞ்சபூதங்கள் முதல் ஓரறிவு முதல் ஆறறிவு விலங்கினங்கள் வரை இருக்கிறதே இந்த வளங்கள், இவையெல்லாம் யாருக்காக என்று சொன்னால் இந்த உலகில் வாழுகிற அனைத்து மனிதர்களுக்காகவும் பொதுவாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். இது யாருக்காக கொடுத்தான்? ஒருவருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இப்ப எல்லாமே அப்படிதான் இருக்கிறது. மழை பெய்கிறது, அது நான் இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் பெய்கிறேன்னு பெய்யுதா? இல்லை, அங்க பெஞ்சு கடைசி வரைக்கும் ஓடி கடல்ல கலக்குது.
சூரியன் வருகிறது, அது ஒளி கதிர்களை அந்த அலை வீசுகிறது. இது நான் இவருக்கு மட்டும் வீசுகிறேன், அவருக்கு மட்டும் வீசுகிறேன் என்று வீசுகிறதா அந்த சூரியன்? அந்த ஆடம்பரமாக வாழ்பவருக்கு மட்டும் சூரியன் வேறு மாதிரி இல்லை. காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த பஞ்சபூதங்கள் அனைத்தும் எல்லோருக்கும் சமமாகத்தானே அத்தனையும் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அப்படி இருக்கும்போது நான் ஆடம்பரமாக வாழ்கிறேன் என்று சொல்லும் பொழுது அங்கு நாம் என்ன செய்கிறோம்? அனைவருக்கும் இருக்கக்கூடியதை நாம் பறித்து அதை எடுத்து நாம் அதை அனுபவம் செய்கிறோம். அங்கதான் பிரச்சனை. அப்ப என்ன ஆகிறது? மற்ற உயிர்கள் எல்லாம் அதற்கு ஏங்குகிறது. அந்த ஏக்கம் என்பது வருகிறது, பொறாமை என்பது வருகிறது, மன துன்பம் என்று வருகிறது. ஏன் துன்பம் என்று வருகிறது? நீ ஆடம்பரமாக வாழ்கிறாய் என்று சொன்னால் ஆடம்பரமாக வெளியில எங்கேயுமே தெரியாம வாழ்ந்துட்டா கூட பரவாயில்ல, அந்த ஆடம்பரத்தை இந்த சமுதாயத்தில் இருப்பவர்களாம் பார்க்க வேண்டும் என்று காட்டிக்கொண்டுதான் வாழ்கிறாய். அப்ப கூட நான் சொல்றது உண்டு, நீங்க கொஞ்சம் வசதியா இருக்கிறீங்க, அந்த வசதியை உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா அதற்கு நான் வச்சு என்ன பண்ண போறேன், இதெல்லாம் எல்லாத்தையும் காட்டுறதுக்காகத்தானே என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆடம்பரமான விஷயங்கள் எதையுமே மனிதர்கள் வீட்டுக்குள்ள போட்டு, ஒரு நகை இருக்கிறது அதை வீட்டுல போட்டு அழகு பார்க்கறதே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் கூடுகின்ற கூட்டத்துக்கு போகும்பொழுதுதான் அதை எடுத்து போட்டுக் கொண்டு போகிறார்கள். எதற்கு? அவர்களிடம் காண்பிப்பதற்காக. இந்த ஆடம்பரம் என்பதே பிறரிடம் காண்பித்து அவர்களுடைய பொறாமையை வாங்கிக் கொள்வதற்காக, அவர்களுடைய ஏக்க பெருமூச்சை வாங்கிக் கொள்வதற்காக. இப்படி வரும் பொழுது இங்கு உணர்வு சார்ந்ததாக மாறிவிடுகிறது அல்லவா? இந்த உணர்வுகள் அனைத்தும் கர்ம வினையாக மாறிவிடும். கர்ம வினையாக மாறி நம்மிடம் நமது வயதான காலத்திலும் நமது சந்ததிக்கும் அது கர்ம வினையாக பலனை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். ஆக அப்ப ஆடம்பரமாக வாழ்வது தவறா என்று சொன்னால் நிச்சயமாக தவறு. எதன் அடிப்படையில் தவறு? இயற்கையின் ஒழுங்கமைப்பில், இயற்கை நீதிப்படி அது தவறு. அப்படி என்றால் நான் உடலாலும் அறிவாலும் நான் பெற்ற பொருள், அதை நான் சம்பாதித்த பொருள், இதையெல்லாம் என்ன செய்வது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. ஆடம்பரமாக வாழ்பவர்களுக்கெல்லாம் இன்று ஒரு ரகசியத்தை சொல்லுகிறோம். என்ன என்று சொன்னால், உங்களிடம் கர்மவினை என்பதெல்லாம் தீர்ந்து விட்டது, அதற்கு மேல் என்னிடம் பொருள் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த தமிழ் ஆனந்த யோகம் அதற்கு டோட்டல் பெர்மிஷன் கொடுக்கும், வாழ்ந்து கொள்ளுங்கள். என்னிடம் கர்ம வினையெல்லாம் தீர்ந்து விட்டது, நான் கர்ம வினையை அழிக்க வேண்டியது எதுவும் பெண்டிங்கில் இல்லை, ஆனால் என்னிடம் கோடி கோடியாக பணம் இருக்கிறது, நான் ஆடம்பரமாக வாழ்ந்து கொள்கிறேன். வாழ்ந்து கொள், நிச்சயமாக வாழ்ந்து கொள்.
எப்படி முடியும்? என்னிடம் கோடியாக பணம் இருக்கிறது என்று சொன்னாலே அந்த பணமே கர்மவினை தானே. இந்த கர்மவினை என்பதை நமக்கு தேவைக்கு மேல் நம்மிடம் எது இருந்தாலும் அது கர்மவினை. இந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மகாத்மா காந்தி சொல்லுகிறார், உங்களது வீட்டில் தேவைக்கு மேல் எந்த பொருள் இருந்தாலும் அந்த பொருள் இந்த சமுதாயத்தில் இருந்து திருடப்பட்டது என்று சத்திய சோதனையில் எழுதியிருக்கிறார். அப்படி வரும் பொழுது அப்ப என்ன ஆகும்? கர்மவினைங்கிறது இருக்கிற ஆள்கிட்ட தான் என்ன ஆகுது? உன்னிடம் பணம் எக்ஸஸாக இருக்கிறது. இப்ப நீ என்ன பண்ணு, அதிகமாக இருக்கக்கூடிய பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்வதற்கு பதிலாக இருக்கக்கூடிய கர்மவினையை அது துன்பமாக வர இருக்கிறது அல்லவா, அந்த கர்மவினையை நீக்கி துன்பமாக வரவிடாமல் தடுப்பதற்கு அந்த பணத்தை செலவு செய்து ஈகையாக தொண்டாக மாற்றிவிட்டாய் என்று சொன்னால் நீயும் ஒரு நிலையான சுகத்தை அனுபவிக்க முடியும். உனது சந்ததியும் ஆரோக்கியமாக அமைதியாக ஆனந்தமாக வாழ முடியும். இதுதான் இந்த ரகசியம். இன்றைய சிந்தனை துளியில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியமே அதுதான். ஆக ஆடம்பரமாக வாழ்வது தவறா என்றால் அது அவரவர் நிலையை பொறுத்திருக்கிறது. தவறுதான் இயற்கையை பொறுத்த அளவில். நான் துன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறேன், எனது சந்ததியும் துன்பத்தை அனுபவித்துக் கொள்ளட்டும் என்றால் நீங்கள் அப்படி வாழ்ந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடிய கர்மவினையை கழிப்பதற்கு இயற்கை நமக்கு இவ்வளவு பொருள் வளத்தை கொடுத்திருக்கிறது, ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது என்று அதை வாய்ப்பாக மாற்றி அதை தொண்டு ஈகை என்ற அளவில் அதை செய்து அந்த கர்மவினையை கழிக்கக்கூடிய வேலையை செய்து ஓரளவு அந்த சௌகரியத்தோடு வாழ்ந்து கொண்டு இந்த தொண்டுக்கு வாருங்கள். இப்படி இன்று இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்களெல்லாம் இந்த உணர்வை உணர்ந்து கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இதுதான் ரகசியம். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். இதுதான் நமது சந்ததிகள் நன்றாக இருப்பதற்கான ரகசியம். இதை தெரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம், இதை சமுதாயத்துக்கு உணர்த்துவோம், இதை அனைவருக்கும் பகிர்ந்து இதை உணரச் செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.